பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பீகார் தேர்தலில் பிறப்புச் சான்றிதழ் மிகவும் அவசியம். பிறப்புச் சான்றிதழ் 1984க்கு பிறகு பிறந்தவர்கள் மற்றும் பல்வேறு காலகட்டங்கள் 2004 வரைக்கும் சொல்றார். அவர்களெல்லாம் எந்தெந்த அடிப்படையில் பிறப்புச் சான்றிதழை காட்டி வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை, இல்லாட்டினா வாக்கே கிடையாது. ஆதார்லாம் தூக்கி குப்பையில் போடியா, ஓட்டர் ஐடி எதுவும் கிடையாது, செல்லாது. இதை காட்டி ப்ரூஃப் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதியை இந்த தேர்தல் கமிஷன் கொண்டு வந்திருக்கிறது. பீகார் மாநிலம் பற்றி இருக்கிறது. பீகாரில் தேஜஸ்வி யாதவும் ஆர்ஜேடியுடைய தற்போதைய தலைவர் தேஜஸ்வி யாதவ் மற்றும் பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் காங்கிரஸ் கட்சியினுடைய இளம் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களும் மிகப்பெரிய பேரணியை நடத்தி மக்கள் மத்தியில பெரிய விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்திவிட்டாங்க. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்க்காதது. ஏன் இந்த விஷயம் தேர்தல் கமிஷனாக முன்வந்து செய்ததா அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கணக்கா? மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் இருந்து அடுத்த வடிவத்தை, அடுத்த நயவஞ்சக திருப்பத்தை பாரதிய ஜனதா கட்சி செய்கிறதா என்பதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பண்ணி எழுதுங்க. இதை பேசும் முன்பாக நாம் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலை பார்க்க வேண்டும். மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் ஜாபிதா படி இருக்கின்ற வாக்குகளை விட அதிகமாக 75 லட்சம் வாக்குகள் மாலை 5 மணிக்கு மேல் பதிவாகி இருப்பதாக காட்டியது. அதாவது மாலை 5 மணிக்கு மேல் அந்த டைமர் ஒர்க் ஆகி அதிகப்படியாக 75 லட்சம் வாக்குகளை ஒரு 60-70 தொகுதிகளில் நிரப்பிருச்சு. இதுதான் நடந்த விஷயம். இது மிகப்பெரிய பேசு பொருளாகி கோர்ட்டுக்கு போயிருச்சு. வழக்காடப்படுகிறது, நீதிமன்றத்துக்கு போய்விட்டது. நீதிபதிகள் கேட்கின்ற கேள்விகளுக்கு தேர்தல் கமிஷன் பதில் சொல்லவே முடியல. சரி, அப்படி இருக்கும் பொழுது மறுபடியும் இப்ப பீகார் தேர்தலில் வந்து இந்த மாதிரி ஒரு 2 கோடி வாக்குகளை டெலிட் செய்கிற விதமாக, 2 கோடி வாக்காளர்களுக்கு வாக்குரிமையை மறுக்கின்ற விதமாக தேர்தல் கமிஷன் செய்கிறதே, இதற்கும் மகாராஷ்டிரா தேர்தலில் அதிகப்படியான வாக்குகள் போலாகி அது பிடிபட்டதற்கும் என்ன ஒரு தொடர்பு என்றால் ஒரு மெல்லிய தொடர்பு இருக்கு. ஒரு எலி வருது வீட்டுக்குள்ள, முதல்ல மெயின் டோர் வழியா வருது. அதுல ஒரு சிறிய கதவுல ஒரு ஓட்டை இருக்கு, அந்த ஓட்டையை அடைச்சிருக்கீங்க.
அதற்கு பிறகு ஜன்னலில் ஒரு ஓட்டை இருக்கு, அதன் வழியாக வருது, அதையும் அடைச்சிடுறீங்க. அதற்கு பிறகு சுவரில் தொலை போட்டு வருது, அங்கே சிமெண்ட் போட்டு பூசிடுறீங்க. இப்படி வருகின்ற இடத்தை எல்லாம் அடைத்தாலும் அந்த எலி ஏதோ முகட்டுல மேலே ஏறி வரும். இப்படியெல்லாம் வந்து திருடுவதற்கு வருகின்ற எலி செய்கின்ற வேலையாக இந்த பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருப்பதாக தான் நமக்கு தெரிகிறது. கடைசியா அந்த எலி அடிபட்டு சாகும், அதுதான் கதி. நாம் எப்படி சொல்லுகிறோம் என்றால், இதுல மிகப்பெரிய நயவஞ்சக கணக்கு இருக்குங்க. இது என்னன்னா, கிராமத்துல ரொம்ப அழகா சொல்லுவாங்க, புளியம் பழம் கூடு இருக்கும், சுளையை திருடிட்டு போயிடுவாங்க. கூடு இருக்க சுளையை திருடுவான், அவன் பயங்கரமான கில்லாடியா. புளிய மரத்துல பூரா கூடு புளியம்பழம் மாதிரி தான் தொங்கும், ஆனா கூட்டுக்குள்ள இருந்த சுளையை எடுத்துக்கிட்டு போயிடுவான். அவ்வளவு பெரிய திருடன். அதைத்தான் நாம் உதாரணமாக சொல்ல முடியும். சரி, இந்த 2 கோடி வாக்குகளை இவர்கள் டெலிட் பண்ணிட்டா இந்த காரணத்தை காட்டி செய்யறதுக்கும் இந்த வாக்காளர் மிஷின்ல, ஓட்டிங் மிஷின்ல, இவிஎம் மிஷின்ல அதிகப்படியான வாக்குகள் பதிவாகிற இதுக்கு என்ன சம்பந்தம்? சரி, இந்த இவிஎம் மிஷின்ல அதிகப்படியான வாக்குகள் மகாராஷ்டிரா தேர்தலில் பதிவாகினதுக்கும் இங்கே இவன் 2 கோடி வாக்குகள் எது எடுக்கிறதுக்கும் அழிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னா இருக்கு. மகாராஷ்டிரா தேர்தலில் மொத்த வாக்காளர்கள் ஒரு 6 கோடி பேருனா 6 கோடி பேரை வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா 75 லட்சத்தை கூட்டும் போது அவன் போட்ட 75 லட்சம் மிஷின்ல 6 கோடியே 75 லட்சம் எப்படா 75 லட்சம் வருதுன்னு கோர்ட் கணக்கு கேட்குறான்ல. ஆக இப்பொழுது நீ இவன் என்ன பண்ணுவ, நீ அப்படித்தானே கேட்குற, அந்த வாக்காளர் ஜாபிதாப்படி வாக்குகள் இருந்ததுனால பிளஸ் ஆயிருச்சு அந்த 75 லட்சம் வாக்குகள். நீங்க பீகார்ல நம்ம என்ன செய்யலாம், அந்த திருட்டு எலி யோசிக்குது மறுபடி, இருக்கிற வாக்குகளை டெலீட் பண்ணு, 4 கோடி வாக்குகளா அதுல 2 கோடி வாக்குகளை இந்த காரணத்தை காட்டி டெலீட் பண்ணிட்டா அப்ப 2 கோடி வாக்குகள் தான் போலாகும். 2 கோடியில 1.5 1.75 கோடி மெஷின்ல மறுபடி நீங்க 1 கோடியோ 1.5 கோடியோ அல்லது 2 கோடியோ நீங்க புதுசா ஆட் பண்றீங்க. தேர்தல் கமிஷன் என்ன செய்யும்? பதில் சொல்லுவான். அவன் ஒரு கணக்கு சொல்லுவான், அதெல்லாம் 3.5 கோடி கிட்ட நெருக்கி போலாயிருச்சு. அவன் சொல்றதானே எங்க கணக்கு, தேர்தல் கமிஷன் சொல்லுவதுதானே கணக்கு. அதெல்லாம் காட்டிட்டாங்க, எல்லாத்தையும் காட்டிட்டாங்க, எல்லாம் சரியாயிருச்சு, அதெல்லாம் சரி, 3.5 கோடி போலாயிருக்கு அப்படின்ட்டு அவன் 1.5 கோடியை எக்ஸ்ட்ரா போல் பண்ணி விட்டா கோர்ட்டும் கேட்க முடியாது, யாரும் கேட்க முடியாது. தொலைஞ்சதுயா பீகார் எலெக்ஷன். இதுக்கு தாயா இவ்வளவு இவங்க மாப்பிள்ளைங்க பண்ற வேலையெல்லாம். இருக்கிற வாக்குகள் 4 கோடி, 4 கோடியில் 2 கோடியை இருக்கிற வாக்குகள் 4 கோடி, 4 கோடிகளில் 2 கோடி அல்லது 1.5 கோடி வாக்குகளை பெர்த் சர்டிபிகேட்டை காட்டி நிராகரித்து விட்டால் இது கணக்குக்கு வராது. அவன் ஓட்டு போட முடியாது, ஆனா அவன் ஓட்டை நான் போட்டுடலாம்ல, மெஷினை வச்சு போட்டுருவான்ல.
டைமர் வச்சு ஏற்கனவே செட் பண்ணி ஒரு தொகுதிக்கு இத்தனை ஓட்டுன்னு அதிகப்படியாக தாமரைக்கு போட்டு விட்டுறலாம்ல. எவன் கேட்கறது? கேட்டால் அதெல்லாம் காட்டிட்டாங்க, அதெல்லாம் ஓட்டு போலாயிருச்சு. 17C pharma, 17C ஃபார்மை வச்சுக்கிட்டு கதறட்டினா வாங்கி அதுக்கு நம்ம ஒரு பதிலை சொல்லிக்கிறோம்னு. இதுக்கெல்லாம் பதில் எந்த கேள்விக்கு கோர்ட்டில் தேர்தல் கமிஷன் சரியான பதில் சொல்லி இருக்கிறது சொல்லுங்க? தேர்தல் ஆணையரோ தேர்தல் கமிஷனோ எந்த கேள்விக்கு, பொதுமக்கள் கேட்கிற கேள்விக்கு, எதிர்கட்சி தலைவர் கேட்கிற கேள்விக்கு, அல்லது பொதுமக்கள் கேட்கிற கேள்விக்கு, எதிர்கட்சி தலைவர்கள் கேட்கிற கேள்விக்கு, எதிர்கட்சிக்காரர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு, வக்கீல்கள் அட்வொகேட்கள் கேட்கிற கேள்விகளுக்கு, தொழில்நுட்ப வல்லுநர்கள் கேட்கிற கேள்விக்கு இந்த தேர்தல் கமிஷன் எப்ப பதில் சொல்லியிருக்கு ஒழுங்கா? தேர்தல் ஆணையம் எப்பொழுது பதில் சொல்லியிருக்கிறது? கோர்ட் என்னையை கட்டுப்படுத்த முடியாது, நான் வைத்ததுதான் சட்டம் என்று நடக்கிறார். இந்த சிஸ்டத்தை தேர்தல் கமிஷன்லாம் கொண்டு வரல, அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம். இதை அவன் அமுல்படுத்துறான், வேற ஒன்றும் இல்லை. கையை கட்டிக்கிட்டு வேலை செய்யணும். சரி, ஆனால் மக்கள் இவ்வளவு பெரிய அளவில் கொந்தளித்து எதிர்வினையாற்றுவார்கள் என்ற ஒரு பக்கத்தையே பாரதிய ஜனதா கட்சி பார்க்க மறந்துட்டாங்க. அதாவது எலிப்பொறியில் இருக்கிறது தேங்காய் சுட்டு வச்சிருக்கான், கருவாடு சுட்டு வச்சிருக்கோங்கிறதே அவன் கவனிக்கிறதே இல்லை. ஆவணு வந்து விழுந்துடுறது. அதாவது மக்கள் வந்த மாடுகளா, யாருக்குடைய ஓட்டு போகும் என்பது யாருக்கும் தெரியாது. அப்ப அவன் போராடுவான்ல, வீதிக்கு வருவான்ல, வீதிக்கு வருகின்ற கட்சிகளுக்கு அவன் ஆதரவு கொடுப்பான்ல, மக்கள் கொந்தளிப்பார்கள். இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டும் என்றால் மக்கள் எந்திரித்து எழுந்திருத்து வீதிக்கு வர வேண்டும். பாஜகவை எதிர்த்தல்ல, தேர்தல் கமிஷனை எதிர்த்து, தேர்தல் கமிஷனுக்கு எதிராக, தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக லட்சக்கணக்கான மக்கள் டெல்லி சென்று முற்றுகையிட்டு கேள்வி கேட்டால் அவர்கள் வழிக்கு வருவார்கள். கேள்விதான் கேட்க சொல்லல, நம்ம ஒன்று புரட்சியை தூண்டி விடலை, இழுத்து போட்டு அடிங்கெல்லாம் சொல்லலை, நம்ம அப்படியெல்லாம் வன்முறை கேள்விதான் கேட்க சொல்லுகிறோம். மக்களை புறப்பட்டு போய் தேர்தல் கமிஷனை கேள்வி கேளுங்கள். இது புரட்சி அல்ல. மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் தேர்தல் கமிஷனை நோக்கி செல்ல வேண்டும். நடந்து செல்லலாம், ட்ரெயின்ல செல்லலாம். இதை செய்தால்தான் தேர்தல் கமிஷன் வழிக்கு வரும். மக்கள் வீதிகளில் இறங்கி போராட வேண்டும். இன்னொரு வழி செய்யலாம். வெளிநாடுகளில் பல்வேறு ஹேக்கர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பூன்னு ஊதி தள்ளிட்டு போறது. இன்னொரு 2 கோடி ஓட்டு எதிர்கட்சிகளுக்கு போல் பண்றதுக்கான ஹேக்கர்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த திருட்டு தடியர்களுக்கு அந்த மாதிரி தான் பாடம் சொல்லணும்னா அந்த மாதிரி பண்ணலாம். அதை இந்த எதிர்கட்சிகள் விரும்ப மாட்டார். ஹேக் பண்ணி பண்றதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் இருக்கு. உன்னை ஜீரோ ஆக்கிடலாம் தெரியுமா? உனக்கு மட்டும்தான் இது தெரியும், எங்களுக்கு மட்டும்தான் இது முடியும்லாம் நினைச்சுக்கிட்டு திருட்டுத்தனம் அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்காத.
ஆமாம், வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலும் உண்டு. அப்படி ஒன்று வரும்போது, அப்படி ஒரு விஷயம் மாற்று மருந்து கொடுக்கும்போது தாண்டி தெரியும் நீ குடிச்சிருக்குது என்னங்கிறது. மாற்று மருந்தாக ஹேக்கர்கள் உள்ளே நுழைந்து இந்த மாதிரி அதையெல்லாம் பண்ணும்போது ஒட்டுமொத்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த தேர்தல் அமைப்பும் குலைந்து போய்விடும், சீரழிந்து போய்விடும். இறுதி முடிவை அப்புறம் நீதிமன்றம் காலில் போய் தான் விழுகிறாப்புல இருக்கும், குழப்படி ஆகி போயிடும். ஆக தெளிவாக நாட்டு மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் தேர்தல் கமிஷனும் தேர்தல் ஆணையரும் இருக்கிறார்கள். பதில் சொல்லியாக வேண்டும். மக்கள் கொந்தளிக்கிறார்கள். இது என்ன ஆயிருச்சு? எதிர்மறையாகிவிட்டது. 4 கோடி பேருமே பயந்து நடுங்க ஆரம்பிச்சுட்டான். பீகாரில் இருக்கிற 4 கோடி பேரும் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்கள் கூட இப்பொழுது அவர்கள் பயப்படுகிறார்கள். நம்முடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டு விடுமோ என்று பயப்படுகிறார்கள். இது இந்த மாதிரியான ஒரு எதிர்வினையை பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க 1 + 1 2 அந்த மாதிரி கூட்டல் கழித்தல், மக்கள் உணர்ச்சியற்றவர்கள், மக்கள் உணர்ச்சியற்றவர்கள் என்று கணக்கு போட்டு ஒரு திருடன் திருடிக்கிட்டே இருந்தால் ஒரு நாள் உணர்ச்சி வந்து சம்மட்டி அடி அடிப்பான். அதே கதை தான் மக்களுக்கு உணர்ச்சி வந்து பொங்கி எழும் பொழுது இந்த தகுடி தத்தம், இந்த நயவஞ்சகம் இதெல்லாம் நிற்காது. இதைத்தான் RSS விரும்புகிறது. இந்த RSS தர்மத்தை பார்த்தீங்களா? நாட்டு மக்களுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. RSS உடைய தர்மம், இந்து தர்மம் தான் உயர்ந்தது. அடுத்தவன் ஓட்ட திருடுறது. ஏழை எளியவனுக்கு இந்த நாட்டில் இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு இந்த வாக்குரிமை, அதையும் திருடுற. அதுதான் இந்த தர்மம் தான் உலகத்திலே மிகச்சிறந்த தர்மமாக RSS வீட்டுக்கு வீடு வந்து வேற பயிற்சி முகாம் வேற வைக்கிறேன், சொல்லி கொடுக்குறேன். வீடுகளில் பிள்ளைகளை இழுத்துக்கிட்டு போய் முஸ்லீம்களை கொல்லுடா அது இதுன்னு சொல்கிறாங்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட தர்மமும் இப்படித்தான், திருட்டுத்தனம் பண்ணுறது, அயோக்கியத்தனம் பண்ணுறது, அவர்களை காப்பாற்றுவது, அவர்களுக்காக பிரச்சாரம் செய்வதையெல்லாம் RSS செய்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைத்து விட்டது. இன்றைக்கு சமூக ஊடகங்கள் வந்து விட்டன. நம்மை போல எத்தனையோ பேர் பேசலாம். ஆக இதுதான் அவர்களுடைய தர்மம், இதுதான் அவர்கள் போதிக்கின்ற சத்தியம், இதுதான் அவர்கள் இந்த நாட்டிற்கு கொடுத்திருக்கின்ற கொடை. அடுத்தவன் ஓட்ட திருடுறது, எதையாவது செஞ்சு வெற்றியடைய வேண்டும், அதற்கு எந்த வழியையும் கடைபிடிக்கலாம் என்பது RSS உடைய தர்மம். உங்க தர்மத்தை நீங்க வச்சுக்கிறீங்க, மக்கள் வேறு தர்மத்தை யோசிப்பார்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.